200 கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, முறைகேடு செய்ததாக பத்திரிகைகள்லாம் செய்தி வந்திருக்குது. இந்த அரசாங்கமே விசாரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல மண்டல குழு தலைவர்கள் 5 பேர் ராஜினாமா செஞ்சிட்டாங்க. எதுக்கு ராஜினாமா செஞ்சாங்க? ஊழல் செய்ததால ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. அது இல்லாத 2 மண்டல 2 பேர் மாநகராட்சியின வரி குழு தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாரு. அதோட நகரமைப்பு குழு உறுப்பினர் தலைவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. அதோட 2 பேர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அப்படின்னா மக்களிடத்தில் இருந்த வாங்கிட்ட வரியை ஏமாற்றிய அரசு திமுக அரசு. திமுக கட்சி சேர்ந்த இந்த மேயர், மண்டல குழு தலைவர்கள், அதிகாரிகள் என்பதை மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.